நம்ம சருமம் நல்ல ஆரோக்கியமாக மிருதுவாக மாற ஏராளமான வீட்டு வைத்தியங்கள் உள்ளது. அதுல ஒன்று தேங்காய் எண்ணெய். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தேங்காய் எண்ணெய் நம்ம சருமத்தை மென்மையாக்குது. மிக முக்கியமா பல தோல் பராமரிப்பு பொருட்கள்ல இது ஒரு முக்கிய மூலப்பொருளா இருந்து வருது. தேங்காய் எண்ணெயில கொழுப்புகள் மற்றும் அமினோ அமிலங்கள் இருப்பதால இது நம்ம சருமத்தை ஈரப்பதத்தோட வைத்திருக்க உதவுது. அது மட்டுமல்லாம நம்ம சருமத்தை அழகாகவும் மாற்றுது. இந்த தேங்காய் எண்ணெய் நம்முடைய தோல் பாதிப்பை சரி செய்யுது. தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய கேப்ரிக் மற்றும் லாரிக் அமிலம் எனப்படக்கூடிய கொழுப்பு அமிலம் நம்ம சருமத்தை மிருதுவாகவும் ஆரோக்கியமாகவும் மென்மையாகவும் வைக்கிறது. தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நம்ம தோல் அடுக்கில் வளரக்கூடிய நுண்ணுயிரிகளை அழிக்க உதவுது. சருமத்திற்கு அதிக ஈரப்பதத்தை கொடுக்குது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் மிக முக்கியமான மாய்ஸ்சரைசராக இருந்து வருகிறது. இது உலர்ந்து போகக்கூடிய ஈரப்பதம் குறைவாக இருக்கக்கூடிய சருமத்தை சரி செய்ய உதவுகிறது. தேங்காய் எண்ணெய் சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வைத்து ஒரு இயற்கையான தற்காப்பு செயல்முறையா செயல்படுகிறது. வறண்டு போகக்கூடிய சருமம், கரடு முரடான சருமத்தை எல்லாம் மென்மையாக்குவதற்கு இது அற்புதமான ஒரு சிறந்த வீட்டு வைத்தியம். முகப்பருவை போக்க உதவுகிறது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு பண்புகள் முகப்பரு மற்றும் முகத்தில் ஏற்படக்கூடிய புள்ளிகளை குணப்படுத்த உதவுகிறது. தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய லாரிக் மற்றும் கேப்ரிக் அமிலம் சருமத்தில் ஏற்படக்கூடிய முகப்பருவை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை அழிக்கிறது. சரும செல்களை சரிப்படுத்த உதவுகிறது. தேங்காய் எண்ணெய் நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய செல்களை மிக வேகமா ஆரோக்கியப்படுத்துது. சோர்வா இருக்கக்கூடிய செல்களுக்கு நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்குது. தேங்காய் எண்ணெய் நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் கொலாஜன் அளவு அதிகரிக்க உதவுது. இது சருமத்தில் இருக்கக்கூடிய செல்கள் மிக வேகமா வளரவும் புதிய செல்கள் வரவும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. கருவளையங்களை போக்குகிறது. தேங்காய் எண்ணெய் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் மற்றும் முகத்தில் ஏற்படக்கூடிய கருந்திட்டுகளை குறைக்க உதவுது. அதுபோல இது சருமத்தில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க உதவுது. முகத்தில் ஏற்படக்கூடிய சிவப்பை குறைக்க உதவுது. சருமத்தை அழகாக்க உதவுது. தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துவதால இயற்கையா கொலாஜன் உற்பத்தி அதிகரிக்குது. இது சருமத்துடைய நெகிழ்ச்சி தன்மையை மேம்படுத்துது. அதனால பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த தேங்காய் எண்ணெயை உங்க சருமத்துல தடவி உங்க சருமத்தை ஆரோக்கியப்படுத்துங்க.